என்ன இன்னும் அம்மாவையும் காணோம், இந்த சதீஷையும் காணோம். அம்மானா பரவாயில்ல பின்னாடி வந்தாங்க, இந்த சதீஷ் நம்மளுக்கு முன்னாடி வந்தானே, ஆளையே காணுமே. நேற்று படிக்கவே இல்லை, நாளைக்கு சண்டேக்கா நாளைக்கு படிக்கிறேன்னா சரி காலையில் படுறானா, இல்லை பூமாரி நான் சாயந்தரம் படிக்கிறேன்னா இப்போ ஆளையே காணோம், எப்போ தான் வருவான்னு தெரியலையே. என்ன பூமாரி எங்கே சதீஷே? தெரிலம்மா, நம்மளுக்கு முன்னாடியே வந்தான். ஆனால் நான் வந்த உடனே வீட்டில் யாருமே இல்லை, நான் தான் வந்து வீட்டையே திறந்தேன். அவன் வீட்டுக்கே வரல போலமா. என்ன வீட்டுக்கே வரலையா? முன்னாடி எவ்வளோ முன்னாடி வந்தான் அந்த சீதாக்கா பையன் கூட. அவனை அவங்க அம்மாக்கு தெரியாத கூட்டிட்டு வந்துட்டான். தான் அவங்க அம்மா திட்டினாங்க, வீட்டுக்கு போய் வெளுக்கிறேன் நாங்கள் சம்மடி வாங்க போகிறான். இவன் வரான், நம்ம நம்ம கிட்ட சொல்லிட்டு வந்தான். அவனை நேற்றுக்கு அவங்க அம்மாக்கு தெரியாத கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யலாமா, தேவையில்லாத வேலையெல்லாம் வரட்டும் அவனுக்கு இன்னைக்கு இருக்குது. நான் வந்து பெருக்கி இருப்பேன் மக்கா, நமக்கு மொத்தத்தையும் க்ளீனாக வேலையெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டே வரத்துங்களையும். ஆ நானே தினமுமா செய்ய போகிறேன், நீங்கள் தானே செய்கிறீங்க தினமும், இன்னைக்கு ஒரு நாள்லாம் செய்யலாம். சரி வெயில் இல்லாமல் நிழலாக இருந்துச்சு அந்த இடத்துல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெயில் வந்துடும், அதனால தான் செஞ்சேன். அப்புறம் சாயந்தரம் மாடு வ வரத்தவங்களையும் பெருகணுன்ட்டு நீங்கள் வெயிலையே பெருக்கிறீங்க தினமும், அதனால தான் நான் வந்த உடனே பெருக்கிட்டேன். சரி வெறுப்படிச்சது எதுவுமே இல்லைன்னு பார்த்தா சிப்ஸ் இருந்துச்சு, அதான் எடுத்து சாப்பிட்டுனே இருக்கேன். இந்தாம்மா எடுத்துக்கோ நீயும். ஆ சாப்பிடு மக்கா சாப்பிடு, நான் போய் சாப்பாடு கறியெல்லாம் ஆக்கி வச்சுட்டு இருக்கோம், எடுத்துன்னு வரேன். என்ன உங்கள் அப்பா என்னத்தை சாப்பிட்டு போனாரோ தெரில போ. இல்லைம்மா நான் வரத்துக்கு முன்னாடியே போயிட்டு இருந்தார் போல. நம்ம வரும்போது நேரம் பத்து பதினொன்று போல இருக்குமே. அவர் அது வரையும் மாடை உட்காந்துருப்பாரு. அவர் காலையில் எட்டு ஒன்பதுக்குலாம் அவுத்து மேய்ச்சின்னு இருப்பார் எங்கன்னா. சரி மக்கா வெயில் கொஞ்சமாக வடியுதுப்பா, அவன் இன்னைக்கு எல்லாம் மாட்டான போய் கஷ்டப்பட்டு வராரு அப்பா. சாப்பாடை எடுத்து வைக்கிறேன், சிப்ஸை கொஞ்சமாக சாப்பிட்டு டேபிள் மேலே வை, அப்புறமா சாப்பாடை சாப்பிட்டு படிக்கும் போது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டு படிப்பீங்க என்ன, மொத்தத்தையும் சாப்பிட்டேன்னா அப்புறம் சாப்பாடை சாப்பிட மாட்டேன். சரிம்மா.
இந்த நேரம் தூங்கலாம் தூங்கலான்ட்டு இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கோமே. இந்த மாடு எந்த சைடு போச்சுன்னே தெரியாத வேற தேடணும் போலவே. சைடு தான் போச்சு, இந்த சைடு தான் போயிருக்கோன்னு நினைக்கிறேன். போய் தேடி பார்க்கலாம். கண்ணுக்கு எட்டுற தூரம் வரையும் ஆளையே காணோம். ஒரு வேளை அந்த சைடு போயிருக்குமோ? சரி அந்த சைடே போய் தேடலாம். இப்போ ஏன் தூங்கும் போது பக்கத்துலேயே மேயும், இன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப தூரம் போயிடுச்சு. அது சரி, அது தூரமாக போகும்போது அது பக்கத்தில் போய் நம்ம பத்துருக்கணும். நம்ம அது எங்கன்னா போகுதுன்ட்டு தூக்கம் வந்துச்சுன்னு இங்கேயே பத்து தூங்கிட்டுமே. கடகடன்னு தேடுவோம். மாடு வீட்டுக்கு போச்சு, நம்ம இல்லாத அவ்வளோதான், நம்ம கதை கந்தல் தான்.
ஏய் சீக்கிரம் வாடா, எங்கடா இருக்கிறாரு? அங்கே தான்டா உள்ளே போய் பாடுறா. ஏய் சும்மாவே சொல்லிட்டு என்னோட ஆளையே காணுமேடா அவரை, ஏன்டா இப்படி பண்ற? ஏய் நான் ஏன்டா உன்கிட்ட சும்மா சொல்ல போகிறேன், பொய்யே சொல்லணுமா? அதுவும் உங்கள் அப்பாவை பற்றி. தோடா கரெக்டாக இந்த இடத்துல தான்டா பத்துன்னு தூங்கியிருந்தாரு, நான் பார்த்துட்டு வந்தேன்டா. உனக்கு ஃபோனை பண்ணலான்னு பார்த்தேன், சரி வேணான்ட்டு போயிட்டேன். அப்புறம் சரி எதுக்கோ சொல்லலான்ட்டு தான் சொன்னேனே, அப்புறம் பார்த்தா நீ கூட்டின்னு வந்தங்கிற இந்த மாதிரி வீடியோ தூங்கம்மா காட்டணுன்ட்டு அவர் போயிட்டாரு போயிட்டுடா. சே நீ நானும் இந்த சைடு தான்டா போனேன். இந்த அஜய் பையன் போனான், நான் அழுதுனே அவன் பின்னாடியே போனேன். இந்த சைடு கவனிக்காத விட்டேன். அப்பயே நான் பார்த்துருந்தேன்னா எங்கள் அப்பா இன்னைக்கு வீட்டில் மாட்டி விட்டுருக்கலாம். எஸ்கேப் ஆயிட்டாரு. நான் போய் சொன்னனால எங்கள் அம்மா நம்பவே மாட்டாங்க. சரி வா போகலாம், எங்கள் அப்பாவுக்கு இப்போல்லாம் மாட்டினு இல்லை போல, என்னைக்கு மாட்டுறாரோ அன்னைக்கு எங்கள் அம்மா கிட்ட செம்ம கச்சேரிக்கு தானா. சரிடா வாடா வீட்டுக்கு போகலாம். நான் வேற வீட்டுக்கே போகல, நான் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது தெரியுமா, எங்கள் அம்மா கிட்ட போகிறாங்க அப்புறம். சரி வா போகலாம்.
ச்சே, இந்த அப்பா நல்லா அம்மாவை ஏத்த ஏமாத்துறாரு. இன்னைக்கு நான் மாட்டி விடலான்னு பார்த்தா இன்னைக்கும் எஸ்கேப் ஆயிட்டாரு. அது சரி, எனக்கு நான் ஒரு நாள் மாட்டி பாராட்டம். நம்மளுக்கே தெரியாது இருந்தது, ஒரு சந்தேகம் தான் இருந்துச்சு. இத்தனை அப்பா தூங்குறாரா என்னவோன்ட்டு. இன்னைக்கு அது கன்ஃபார்மே ஆயிடுச்சு. என்கிட்ட மாட்டின அப்பா அம்மா கிட்ட மாட்டாது இருப்பாரா என்ன? பார்த்துக்கலாம். இப்படி ஏமாத்துறாரு இருந்தாலும் அம்மாவை அம்மா பாவம் எல்லாத்தையும் நம்புறாங்க. சரிடா, நான் இப்படியே எங்கள் வீட்டுக்கு போயிடுறேன், நீ உங்கள் வீட்டுக்கு போ. பாய். என்ன, நாளைக்கு மீட் பண்ணலாம் ஸ்கூலில். சரி சரி, பாய்டா. வந்து ரொம்ப நேரம் ஆகுது, பசி எடுக்குது. கரெக்டாக சாப்பிட்ற டைமுக்கு வரையா? இவ்வளோ நேரம் எங்கே சுற்றிட்டு இருந்தேன்னு திட்டுவாங்க போல. அம்மா வேற பூமாரி வேற படிக்கணும்னுவா. சரி போய் சாப்பிட்டு படிக்கலாம். நேற்று ஏமாத்தணும், காலையில ஏமாத்தணும், இப்பயும் ஏமாத்தனா பூ மாதிரி அம்மா கிட்ட மாட்டி விட்டு அடி வாங்க வைப்பா. சரி டென்த்தை வேற படிக்கிறோம், இந்த வாட்டி பாஸ் ஆகிறதுக்குன்னா படிக்கலாம். சரி போய் பூமாரி கிட்ட எதனா டவுட்டாக இருந்தால் முதல்ல சாப்பிட்ணும், வயிறு ரொம்பணுன்னு போய் தூங்குறோமோ படிக்கிறோமோ அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். பரவாயில்ல, வீட்டில் இருந்ததுக்கு தர்பூசணி வாங்கி வச்சுக்கிறாரு. அடிக்கிற வெயிலுக்கு வெயில் டைமில் தர்பூசணியை தின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் அவ்வளோதான் ஆக போகுது. ரெண்டு போல் வாங்கி வச்சிருந்தாரு. ஒன்று அவளுங்க அறுத்து தின்னுட்டுருக்காங்க, ஒன்று இந்த மக்கங்களுக்கு கொடுத்தா சாப்பிடுவாங்க. லட்சுமி லட்சுமி கூப்பிட்ட குரலுக்கு வெளியே வருவா. என்ன பண்ணுறான்னு தெரியலையே, உள்ளே எங்கன்னா இருக்காளா என்னன்னு. பெரியம்மா எங்கடா சுற்றிட்டு வர? என்ன இப்போ தான் வீட்டுக்கே வரையா என்ன? ஆமாம் பெரியம்மா. எவ்வளோ நேரம் ஆகுது? எனக்கு எங்களுக்கெல்லாம் முன்னாடி கிளம்புன துணி துவைக்கிற இடத்துலேருந்து இவ்வளோ நேரம் இப்போ தான் வரேன்ற என்ன திமிரு அவனுக்கு? எங்கெங்கே போய் சுற்றிட்டு வர? எங்கெங்கன்னா போனோமா, கொஞ்ச நேரம் விளையாண்டமா, வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும். சும்மா என்ன சுற்றிட்டு இருக்க? படிக்கணும்ல. இந்த வாட்டி டென்த்தில் நீ உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அம்மா இல்லை பெரியம்மா, அந்த பையன் அழுதுனே போனா அதான் பெரியம்மா நேற்றுமே அவங்க வீட்டில் விட்டு வந்தேன். ஏன் அழுதுக்குனே போனா அவனுக்கு என்ன கண்ணு மறைக்குதா? வீட்டுக்கு போக தெரியாதா என்ன? அதெல்லாம் சொல்லாத, வரதுக்கு முன்னாடி தெரியணும். வீட்டில் எங்கன்னா போனால் விளையாட்டுக்கு போகிறேன்ட்டு ஆற்றுக்கு குளத்துக்குலாம் சுத்த போலாமா? தப்பு தானே. அவள் திட்ட மாட்டாளா? அவங்க அம்மா அடிக்க மாட்டாங்களா? நீ வர சரி, அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்த, நாங்கெல்லாம் கூட வரோம். அந்த பையனை கூட்டிகிட்டு வர, அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு கூட்டிட்டு வரணுமா இல்லையா? தெரியாத எப்படி கூட்டிட்டு வருவா? அவன் வரலன்னா கூட நீ தான் கூட்டிகிட்டு வந்துடு அப்படின்னு சொன்னாவன். அப்போ எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே? என்ன அக்கா கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு? இல்லை பெரியம்மா, அவன் விளையாட கூப்பிட்டான். அப்புறம் தான் நானே இந்த மாதிரி போறேன்டா, நீ வேணா வரதுனா வான்னா. அவன் தான் பெரியம்மா வந்தான், நான் உன்னைய வற்புறுத்திலாம் கூப்பிடல. ஆமாம் ஆமாம், விளையாட போனவன் என்னைக்கு வரான் பாரு. நம்மளுக்கு முன்னாடி எப்போ வந்தால் வீட்டுக்கு இப்போ தான் வீட்டில் வந்து எட்டி பார்க்குறாரு போல சார். எங்கெங்கே போய் சுற்றிட்டு வந்தாருன்னு தெரியல. வீட்டில் அடங்குது கிடையாது. ஒரு நாள் லீவ் விட்டாலும் உட்காந்து படிப்புன்றதே கிடையாது. மார்க் மட்டும் வராத இருக்கட்டும், அப்புறம் இருக்குது உனக்கு. என்னடா இது, ஃபர்ஸ்ட் பாஸ் ஆனா போதும் நாங்கள் இப்போ மார்க் வேற வேணுமாமே. சரி விடு பிள்ளை, திட்டினேன் இப்போ தான் நானே புரிஞ்சுப்பான். எடுத்து சொன்னா புரிஞ்சுப்பான். எப்போ பார்த்தாலும் அடிச்சுன்னு இருக்காது. அடிச்சு என்ன சொன்ன தான் கேட்டு போவோம். பிள்ளைங்களுக்கு சொல்லி புரியவை. சரி இந்தா பொடி தர்பூசணி வாங்க, நிறைய போய் அறுத்து கூட சாப்பிட்டோம். சரிக்கா, நான் அடிக்கலாம் இல்லை. அவன் எங்கே கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேன்றான். நானும் கையை வைக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன். சரி எப்பயும் ஒன் ஹவர் போய் விளையாட்டு வந்தான். சரி நான் எதுவும் சொல்ல பிள்ளை எப்போ பார்த்தாலும் படினா எப்படி கொஞ்ச நேரம் விளையாட்டு வரட்டுன்னு விட்டேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதுவும் என்ன நேரம் ஆகுது, டைம் என்ன ஆகுது? காலையில் போனவன் என்ன வீட்டுக்கு வருது பாருங்க. நம்ம துணியெல்லாம் துவச்சி எடுத்துன்னு வந்தோம். நம்மளுக்கு முன்னாடி கிளம்பணும், என்னத்துக்கு வரான் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு இருந்தா என்ன டைம் என்ன ஆகுது, இன்னும் சாப்பிடாத இருக்கிறான் பார்த்தீங்களா? அதுதான் கோவம் வருது. சரி சரி போ, நான் பார்த்துக்கிறேன். இந்த தர்பூசணி எத்துமே அரிஞ்சு அதை வரான் பாருங்க, அவன் கையிலே குத்து அனுப்புங்க. நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். முதல்ல சாப்பிட்டோம், அப்புறம் தர்பூசணியை சாப்பிட்டோம். சரி சரி போ, நான் திட்டி அனுப்பி வைக்கிறேன். நீ எதுவும் அடிக்கல அடிக்காத பிள்ளை என்ன? ஆ சரிக்கா. நல்ல வேலை பெரியம்மாவாலே எஸ்கேப் ஆகணும், இல்லைன்னா அம்மா இருந்த கோவத்துக்கு வெளுத்திருப்பாங்க நம்மள.
சரி மக்கா, அம்மா என்ன உன் கெட்டதுக்காக சொல்கிறா, உன் நல்லதுக்கு தான் சொல்கிறா. அவள் சொல்கிறது எல்லாம் உன் நல்லதுக்காக தான். திட்டுறது அடிக்கிறது எல்லாம் எதுக்காக? நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்ட்டு தான். அதெல்லாம் புரிஞ்சுக்கோ முதல்ல. என்ன போய் சாப்பிட்டு அப்புறம் தர்பூசணியை கட் பண்ணி சாப்பிட்டு உட்காந்து படிங்க. என்ன இன்னைக்கு எல்லாம் புக்கே தொடல யாரும். இந்த ரெண்டு எருமை இருக்கே வீட்டில், அதுங்களை கூட உட்காந்து படிக்க சொல்லணும். இந்த புடி எத்தனை போ, முதல்ல சாப்பாடை சாப்பிட்டு போ. நேரம் என்ன ஆகுது, என்னத்துக்கு வீட்டுக்கு வரது போ. சரி பெரியம்மா கொடுங்க. சரி, நம்ம இன்னும் சீக்கிரமாக தான் வந்திருப்போம். இந்த அப்பாவை மாட்டி மாட்டி விடலான்னு பார்த்தா கடைசியில் நம்ம இப்படி மாட்டிக்கணுமே. இப்போ இதனால தான் லேட் ஆச்சுன்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அப்பா உஷாராயிடுவார். அதனால் நம்ம வாங்குற கிட்டெல்லாம் வாங்கிக்க வேண்டியது தான். அப்பாவை கையும் களவா அம்மாவை கிட்ட மாட்ட உண்ணும் முதல்ல. அம்மா நல்லா பாவம், அப்பா நல்லா ஏமாத்தின்னு இருக்காரு அம்மாவை போட்டு. வாங்க சார் வாங்க, ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டீங்க போல. என்ன தர்பூசணி நீயா வாங்கிட்டு வந்த? இல்லை பூமாரி, பெரியம்மா தான் கொடுத்தாங்க. அதானே பார்த்தேன், உனக்கு யாரனா கொடுத்துருந்தா நீ அதை தின்னுட்டு வந்திருப்பிய தவிர இப்படியா வீட்டுக்கு எத்துன்னு வருவ? பூமாரி என்ன பூமாரி இப்படி அசிங்கப்படுத்துற? உண்மையை தானே சொன்னேன். என்ன சார் படிக்கிற நேரமாக இது, வீட்டுக்கு வர நேரமாக? முதல்ல தர்பூசணியை வச்சுட்டு உக்காருங்க, அம்மா சாப்பாடு எடுத்துன்னு வரேன்னாங்க, சாப்பிட்டு படிக்கலாம் என்ன? சரி பூமாரி. தர்பூசணி எடுத்து இங்கே வை, இங்கே வைங்க, அப்புறம் அடுத்து சாப்பிடுங்க. முதல்ல சாப்பிடுவ உட்காருடாரே சதீஷே. கையை காலை அலம்பிட்டு வந்தியா அப்படியே நேராக வீட்டுள்ள வந்துட்டியா? எங்கெங்க சுற்றிட்டு வரையே தெரியுது கிடையாது. அதெல்லாம் வந்தவொடனே உட்காந்துக்க வேண்டியது. கையை காலக்குள்ள அலம்பாத சாப்பிடு. மா வரும்போது தாம்மா கையை காலெல்லாம் அலம்பிட்டு தாம்மா உள்ள வந்தேன். சரி உட்காரு, சாப்பாடு எடுத்துன்னு வரேன். ஏண்டி பூமாரி மீன் குழம்பா? ஆ இல்லை, மான் குழம்பு. ஏண்டி உண்மையாவா? வாயை புழக்காத, வாய் உள்ள ஈ எல்லாம் போயிட போகுது. மான் குழம்பை வச்சு சாப்பிட்டா நம்ம உள்ளே தான் போய் உக்காரணும். வந்தவொடனே பேசாத, அவ சாப்பிட்டு தானே இருக்கா, இதுக்கு தோண தோணன்னு பேசிட்டு இருக்கா. இந்த பொடி சாப்பிட்டு உட்காந்து குடுமா. டேஸ்டா இருக்குமா குழம்பு? எவ்வளோ ஐஸ் வச்சாலும் மூணு மீனுக்கு மேலே கிடைக்காது. பூமாரி மீனுக்காகவா நான் சொன்ன உண்மையை தானே சொன்னேன். குழம்பு நல்லா இல்லையா அப்போ? அம்மா வைக்கிற குழம்பு எப்பவுமே நல்லா தான் இருக்கும், மூடிட்டு சாப்பிடு. எப்படி பூமாரி வாயை மூடிட்டு சாப்பிடுது? வாயை மூடிட்டு எல்லாம் சாப்பிட தேவையில்ல, பேசாம சாப்பிடுங்க கம்முன்னு. உங்கள் அப்பா இங்கே போ எங்கே போய் இங்கே வெயில் என்ன அடிக்குது, மண்டையை திறக்குது, சாப்பாடை கூட எடுத்துன்னு போனால் தண்ணியை கூட எடுத்துன்னு போக மாட்டேன்றாரு, தூக்கி நடக்க முடியாதுன்றாரு. சரி ஒரு நாள் நானாக போகிறேன்னா அதுவும் வேணான்றாரு. என்ன தான் பண்ணுறது பாவம் அந்த மனுஷன் வெயிலில் எங்கெங்கே சுற்றி நிற்கிறாரு தெரியல அந்த மாடு கூட. நீ இப்படியே நல்லா நம்பி நம்பி ஏமாறுமா. அவர் எதுக்கு உன்னை மாட்டுக்கிட்ட அனுப்ப மாட்டேன்றார்? மாடை நல்லா மேய்ச்சா பரவாயில்ல, ஓட்டி விட்டு தூங்கினா நீ கண்டுபிடிச்சிட மாட்டே, அதனால தான் ஒரு நாள் கூட வேணான்ட்டு அவரே போய் நிற்கிறாரு. அது உனக்கு தெரியல. என்னடா ஆழ்ந்த யோசனையில் இருக்கிற, கடகடன்னு சாப்பிடு, சாப்பிட்டு போய் படிக்கலாம். ஆமாம் ஆமாம், இவன் நேரத்தை போக்கிறதுக்கு தான் உட்காந்து வேடிக்கை பார்த்துன்னு இருக்கான், நான் யோசிச்சுன்னு இருக்கான். இன்னைக்கு எல்லாம் புக்கே தொடல, ரெண்டு பேரும் கடகடன்னு சாப்பிட்டு தர்பூசணி ஒரு பீஸ் அரிஞ்சு சாப்பிட்டு போய் படிங்க. சரிம்மா, சாப்பிட்டு படிக்கிறோம்மா. எப்படியோ ஒரு வழியாக துணியை அலசி கிலசி துவச்சி எத்தாந்ததை காய வச்சு கூட முடிச்சாச்சு. இந்த பையன் உள்ள என்ன பண்ணுறான்னு பார்க்குறான். எவ்வளோ தைரியம் தான் சொல்லாத அந்த இடத்துக்கு வந்திருப்பான். வீட்டுக்கு வந்தானா இல்லை எங்கன்னா சுற்றி நிற்கிறானான்னு தெரியல, போய் பார்க்கலாம் உள்ள. அப்பப்போ நாளை தட்டி வைக்கணும் இவன், அப்போ தான் அடங்குவான். வீட்டுக்கு சொல்லாத எங்கன்னா போய் விளையாட்டு வருவான். அம்மாக்கா கிட்டேயே பார்த்தா இவன் என்னடானா ஆற்றுக்கு ஏரிக்குன்னு சுற்றி நிற்கிறான். இன்னைக்கு ஏதோ நம்ம பார்த்ததால நம்மளுக்கு தெரிஞ்சுது. இதே மாதிரி எத்தனை நாளாக சுற்றி இருக்கிறான்னு தெரியல, போய் கேட்கலாம் என்னதான் பண்ணுறான்னு.
சே பேசாமல் விளையாட போன இடத்துல எங்கன்னா அவன் இல்லைனா கூட நம்ம யாருன்னா பசங்க கூட விளையாட்டு வந்துருக்கலாம். அவன் கூப்பிட்டான்ட்டு அங்கே போய் இப்படி போய் மாட்டிக்கணுமே. அம்மா வந்தால் கண்டிப்பாக நம்மளை வெளுக்க போகிறாங்க இன்னைக்கு. என்ன எப்பவும் வந்த உடனே சட்டி சாப்பாடை சாப்பிடுவான், இல்லைன்னா என்ன இருக்குன்ட்டு வீட்டில் ஸ்நாக்ஸ் ஆராய்வான். இன்னைக்கு தர்பூசணி பழம் வெட்டியே வச்சுருக்கோம். வந்த உடனே கிச்சன் சைடே போகாத சைலண்ட்டாக போய் பார்த்துட்டானே, எதுக்கு இந்த சைலண்ட்டாக இருக்கான்னு தெரியலையே. அவன் வரத்துக்குள்ளேயே நம்மளால எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ சாப்பிட வேண்டியது தான் நம்ம. என்ன கண்ணி எங்கே போய் விளையாட்டு வந்த? அதான் எங்கேயும் போகக்கூடாதுன்ட்டீங்க, அப்புறம் நான் எப்படி போவேன்? இந்த பிள்ளையே சொன்ன பேச்சை கேட்குது. சரி சரி சாப்பிடு. ஆமாம் தர்பூசணி ஏது உனக்கு? அதான் எங்கேயும் போகக்கூடாது போதுன்னா அப்பா கடையாண்ட போனால வீடை பூட்டிட்டு அப்பா கடையாண்ட போனேன். அங்கே ஏதோ தர்பூசணி விற்றுச்சு, அப்பா வாங்கி கொடுத்தாரு. அப்புறம் கடைக்கும் வாங்கி போட்டார். தர்பூசணியும் நல்லா சேல்ஸ் ஆகும் வெயில் காலத்துலன்ட்டு. சரி அதான் ஒன்று எத்தனை ஒன்று போமா, எத்தனை போய் அறுந்து சாப்பிட்டு அறுத்து சாப்பிடுங்க நீயும் அண்ணனும் இன்னைக்கு வீட்டில் தானே இருக்கீங்கன்னு கொடுத்து அமிச்சாரு. அப்படியா கடையாண்ட போயிட்டு வந்தியாப்போ? சரி எங்கே அவன் அஜய் வீட்டில் இருக்கானா இல்லையா முதல்ல? என்ன அதிசயம் தெரியல, வந்தவொடனே கிச்சனை அதே எதனா தின்றதுக்கு இருக்குதான்ட்டு இன்னைக்கு என்னன்னு தெரியல சைலண்ட்டாக போய் உள்ளே பத்துட்டு இருக்கிறான். பண்ண வேலை அப்படி இரு, நான் போய் பார்க்குறேன். ஓ சார் ஏதோ பண்ணிட்டு தான் சைலண்ட்டாக போய் பத்துட்டாரு போல. சரி சரி நம்ம போய் பார்க்கலாம், கடை கடைன்னு சாப்பிட்டு என்ன திட்டு வாங்குறானா அடி வாங்குறானான்னு பார்க்கலாம். எதுவும் தெரியாத மாதிரி சைலண்ட்டாக படுத்திருக்கான் பாரு. இதுவே நம்ம எதுவும் நம்ம கையில் திட்டு வாங்காத இருந்தால் இந்த மாதிரி அமைதியாக பத்துன்னு இருந்தானா என்ன? எல்லாம் திட்டு வாங்கிட்டு அடியை வாங்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி பத்துன்னு இருக்குது. திட்டு அடி வாங்கிறதுக்கு முன்னாடியே ஒழுங்கா அந்த ஏன் அடிக்க போகிறோம். அஜய் அம்மா என்ன அம்மா அப்பாவி மாதிரி இருக்க மூஞ்ச வச்சுக்கிட்டு அடிக்கிறதுக்கும் மனசு வரல. எதுக்கு அவ்வளோ தூரம் போனால் முதல்ல சொல்லு. என்கிட்ட சொல்லிட்டு போனோமா இல்லையா? என்கிட்ட என்ன சொன்ன? விளையாட்டு வரேன்னு சொன்னேன். மதியம் சாப்பாடு கூட வரல. இப்போ என்ன ஆகுது டைம் வந்து பத்துன்னு இருக்க சாப்பிட்டு படுக்கிறது. அவ்வளோ பயமா அம்மா மேலே அப்படியே நடிக்கிற? மா நடிக்கலாம் இல்லைம்மா. உண்மையாகவே உனக்கு அம்மா மேலே பயம் இருந்துச்சுன்னா சொல்லாத போவியா? ஆ சொல்ல, பக்கத்தில் எங்கன்னா போனால் பரவாயில்ல. ஆறு ஏரி குளம்னு எத்தனை நாளாக சுற்றிட்டு இருக்க? இன்னைக்கு தான் ஆரம்பிச்சியா இல்லை இதுக்கு முன்னாடி இருந்தே இப்படி தான் சுற்றிட்டு இருக்கியா? அம்மா இல்லைம்மா, அந்த பையன் கூப்பிட்டான்தாம்மா, அதுவும் அவங்க அம்மாலாம் துணி துவைக்க வராங்க, வாடா நம்மளாம் போய் குளிச்சுட்டு வரலான்னு கூப்பிட்டாம்மா, அதனால தாம்மா போனேன். ஆமாம் ஆமாம், எங்கன்னா ஆழம் இல்லாத இடத்துக்கு போனால் சரியா போச்சு. ஆழத்தில் போய் எங்கன்னா மாட்டின்னு எதனா ஆச்சானா கூட போனவங்க என்னமோ பயந்து விட்டு வந்துருவாங்க. உனக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியாத நாங்கள் தான் பதறணும் தெரியுதா? இதுக்கு தான் சொல்கிறது, எங்கன்னா போனால் சொல்லிட்டு போனோம். இந்த மாதிரி ஆற்று குளத்துக்கு போனால் பெரியவங்க கூட போகணும், தனியாலாம் போகக்கூடாது. பசங்களை நம்பி எல்லாம் காலம் கெட்டு போய் கிடக்குது. அங்கங்கே நியூஸை வச்சா தெரியல, அங்கே போகிறாங்க பையன் ஊந்துட்டான், பக்கத்தில் இருந்த பசங்க பயந்து ஓடியாண்டாங்கன்ட்டு எவ்வளோ நியூஸை பார்க்குற அறிவு இல்லை உனக்கு. அது சரி நியூஸ் எல்லாம் பார்த்தா தானே எப்போ பார்த்தாலும் நியூஸை வச்சுக்கிறீங்கன்ட்டு அதுக்கு ஒரு சண்டை போட வேண்டியது. இதெல்லாம் பார்த்தா தெரியும் நாட்டு நிலவரம். எப்போ பார்த்தாலும் பொம்மை படம் ஒன்று வச்சு பார்த்துன்னு இருந்தா எங்கே தெரிய போகுது? ஒன்றும் தெரியாது. இப்போல்லாம் டிவி தொடர்றது கிடையாது, ஃபோன் இருந்தால் போதும், ரீல்ஸ் தான். எனி டைம் ரீல்ஸ்லேயே தான் இருக்க வேண்டியது. உன் நல்லதுக்கு தானே சொல்கிறேன் போ. அடித்தாலும் என்ன பண்ணுறது, திருந்த பார்த்து கிடையாது, சொல்லி தான் திருத்தணும். சொன்னால் கேட்டால் உனக்கு நல்லது, இல்லைன்னா இப்படியே கடை எப்படியோ போ. உன்னை அடிச்சு அடிச்சு எனக்கே வெறுத்து போச்சு. இதுக்கு மேலே அடிக்கிற மாதிரி இல்லை, போய் கையை கால் அலம்பிட்டு வா. எப்படி இருந்தாலும் அப்படியே வந்து பார்த்துட்டு இருப்பேன். சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடலாமா, நேரம் ஆகுது.
அம்மா சாரிம்மா, இதோட உன்கிட்ட சொல்லாத எங்கேயுமே போக மாட்டேம்மா, விளையாட கூட போக மாட்டேம்மா, சாரிம்மா, மன்னிச்சிருமா. எந்திரி எந்திரி முதல்ல. என்னடா இது, இவனா இது? நம்பவே முடியலையே நம்மளால. என் கண்ணை என்னாலே நம்ப முடியல, இதெல்லாம் கனவா இருக்குமோ? நீங்கள் நல்லா இருக்கணும் தான் அங்கே இங்கே ஓடின்னு இவ்வளோ கஷ்டப்படுறேன். கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காத அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு இருக்கீங்க. அடித்தாலும் தெரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க, அடித்தாலும் அம்மா அடிக்கிறாங்க இப்படி தான் சொல்ல கற்று வச்சு தவிர எதுக்கு அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கணும் தானே இவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறேன். ஆனால் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிறீங்களா நீங்கள்? என்ன தான் பண்ணுறதோ போங்க. அம்மா அவனுக்காக எதுக்கு தேவையில்லாத நீங்கள் அழுவுறீங்க? அழுவாதீங்கம்மா. அம்மா அம்மா அழாதீங்கம்மா, இத்தோட நான் எங்கேயுமே போக மாட்டேம்மா, ஒழுங்காக படிக்கிறேம்மா, ஒழுங்காக நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்கிறேம்மா, அழுவாதீங்கம்மா. எங்கே என்னத்தை பண்ண போகிற? ஒரு நாலு நாள் ஒழுங்கா இருப்பியா? அதுக்கு அடுத்தது மறுபடியும் ஆரம்பிக்க போகிறேன். என்ன தான் பண்ணுறது தெரியல, உங்களெல்லாம் வச்சுக்கின்னு போங்க. ஒருத்தி என்னடானா எங்கேயும் அனுப்ப மாட்டேன்ற, நான் வீட்லேயே இருக்கிறேன்ற. ஒருத்தன் என்னடானா அங்கே இங்கேன்னு சொல்லாத அதுக்கு ஏறிக்கின்னு சுற்றிட்டு வரான். ஆனால் நாங்கள் கஷ்டப்படுறதெல்லாம் யாருக்காக? உங்களுக்காக தான். உங்கள் பையனுக்கெல்லாம் போய் அந்த கடையாண்ட இருக்காரு. கடையிலேருந்து கொஞ்ச நேரம் நான் போய் அப்படி அனுப்பினாலும் வீட்டுக்கு வர மாட்டேன்றாரு. அந்த கழனி கடை பார்க்கணும்னு வர்றாரு. இந்த கஷ்டம் எல்லாம் உங்களுக்காக தான், நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்க. என்னவோ பண்ணுங்க போங்க, முதல்ல சாப்பிடுங்க. எந்த கஷ்டப்படுறதெல்லாம் வயிற்றுக்காக தான். முதல்ல சாப்பிட்டு அப்புறம் என்ன வேணா பண்ணுங்க. இதுக்கு மேலே நான் உங்களுக்கு எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை போங்க. சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் வாங்க. ஏல என்னல பண்ண, அம்மாவையே அழ வச்சிட்டல, இப்போ நல்லா நிம்மதியாக இரு. என்ன நீ மூஞ்சி பாரு நல்லா அப்படி நடிக்கிறா, நல்லா அப்படி நடிக்கிறது நல்லா கண்ணிலேயே தெரியுது போடா. இவ ஒருத்தி நடிக்கும் போதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டா. உண்மையாக இது உண்மையாக அழும் போது தான் வந்து நடிக்கிறேன்னுவா. பாவம் அம்மாவை நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம் போல. இனிமேல் நாம அம்மா பேச்செல்லாம் கேட்டு ஒழுங்காக இருக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்களும் என்ன மாதிரி உங்கள் அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்தாத நல்லா நல்ல பையனாக இருங்க. பாய் பாய். நானும் நல்ல பையனாக இருக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எங்கள் வீடியோவை தினைக்கும் மிஸ் பண்ணாத பாருங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோவோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.